ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட ரகசியங்களையும் மிக மிக முக்கியமான தலையெழுத்து மாறக்கூடிய தாள்களையும் கன்னி ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். இந்த மாதத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா நிறைய ஆன்மீக சார்ந்த நாட்களும் கிரக மாற்றங்களும் நடைபெறும். ஆக்சுவலி கிரகங்களுடைய நிலைகள் வைத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நவம்பர் பதினைந்துக்குள்ள கடைசியாக தலையெழுத்து இப்படி மாறும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைய முடியும். உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும். சிவன்மலை கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய உத்தரவு பொருள் எப்படி சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்களோட லைஃப்லேயும் பெரிய தாக்கம் ஏற்படும். ஸோ அது என்ன மாதிரியான தாக்கம், அதை எப்படி நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோவில் ஜோதிட ரீதியாக அந்த தாள்களை ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி எல்லாத்துக்கும் முன்னாடியும் சிவன்மலை அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக தெரியாதவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். இந்த மலையை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்கக்கூடாது. அதனால் கன்னி ராசிக்காரங்க இந்த மலையை பற்றி தெரியாதவங்க முதல்ல இந்த மலையை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனுடைய தாக்கத்தால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவன்மலை கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டிங்கிற ஒரு பெட்டி இருக்குது. இதில் தற்போது என்ன பொருள் வைத்து பூஜை செய்யப்படுது, இதனால் சமுதாயத்தில் தற்போது தாக்கம் என்ன இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க பார்க்கலாம். காங்கேயத்துக்கு அருகே தான் இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கோவிலுடைய ஸ்பெஷல் ஆண்டவர் உத்தரவு பெட்டி, அந்த மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெட்டி, இதுதான் இந்த கோவிலுடைய பெரிய ஸ்பெஷலு. ஆக்சுவலி திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுத்தே இந்த கோவில் சூப்பராக அமைந்திருக்கு. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாக அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது என்னன்னா ஆண்டவருடைய உத்தரவு பெட்டி தான். ஆக்சுவலி நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு இங்கு காரணமூர்த்தி என்ற சிறப்பு பெயர் இருக்கு.
இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது வந்து சொல்லுவார். தொன்று தொட்டு அவர் சொல்லிட்டு வராரு. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் உடனே கோவிலுக்கு கொண்டு வந்து மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் அர்ச்சனை செய்து வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளைப்பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைக்கப்படும். இது வரைக்கும் இந்த உத்தரவு பெட்டியில் மண், ஏறு, கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிளு, அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி வந்திருக்கு. இந்த நிலையில திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டிருக்கு. இதில் தான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி என்ற பக்தர் கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரப்பெட்டியில வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இது பற்றி கோவில் சிவாச்சாரியர் ஒருவர் கூறுறது என்னன்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுதுன்னா அப்போ தீவன சம்பந்தமாக தாக்கம் ஏற்படும். ஸோ இந்த தாக்கம் போக போக தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிடுறாரு. ஸோ இதுதாங்க ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எப்படி உத்தரவு பொருள் சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் கிரகங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் பெரிய தாக்கம் ஏற்படும். ஸோ அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிரகங்களால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலை முதல்ல எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்த்துடலாம். ராசியில் சுக்கிரன், தகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, ரணருண ரேகஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
இந்த நாட்கள் வீண் அலைச்சல்கள் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் நிறைய தடங்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். மெயினாக வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்கு காணப்படும். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் வரலாம். அப்படி வரும்போது அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பயணங்கள் மேற்கொள்ளுங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சரக்குகள் அதனால் வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து பார்த்து தான் அனுப்பணும். அப்புறம் உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் ஸோ கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவு ஒரு பக்கம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. இந்த மாதிரிலாம் சில இதில் கவனமாக இருக்கணும். ஆயுதங்களை மெயினாக பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டியது இருந்தாலும் அதன் மூலம் நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். விளையாட்டு போட்டிகளில் திறமையானது வெளிப்படும். அந்த திறமையை காட்ட காட்ட உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாம் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னோடு பழகுவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும். மற்றவர்களுடைய காரியங்களில் ஈடுபடும் போது கவனம் தேவை. உழைப்பு வீணாகலாம். எனவே திட்டமிட்டு எதையும் செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது நன்மை தரும். அப்புறம் அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் கடனுக்கு பொருட்களை அனுப்பும்போது எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. மேல் அதிகாரிகளோடு கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம அனுசரித்து செல்வது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். கோபத்தை குறைப்பது நன்மை தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய காலமாக இது அமையும். தொடர் பணிகளால் களைப்படைவீங்க.
வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமையும். கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். நேரத்தை வீணாக்காமல் உபயோகப்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. பரிகாரம் என்னன்னா நவக்கிரகத்தை வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும். சந்திராஷ்டம தினம் நவம்பர் ஐந்து ஆறு, அதிர்ஷ்ட தினம் நவம்பர் பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஸோ உங்களுக்கான முழு பலனையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நிறைய நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.